தொடர்ச்சியாக Amit Shah எடப்பாடிக்கு அழுத்தம் மீது அழுத்தம் கொடுத்த பிறகு கோபப்படுகிறவருடைய முகம் மாறி போகும், முகம் இறுகி போகும், சிரிப்பு தொலைந்து போகும். இதை மறைப்பதற்காகத்தான் அவர் கர்ச்சீப்பை வச்சுட்டு வெளியே வர்றார். எடப்பாடிக்கு ஆர்எஸ்எஸ் டிமாண்டு தமிழ்நாட்டில் திமுக அதிமுகவுக்கு இணையாக பாஜக சட்டமன்ற உறுப்பினர்கள் வர வேண்டும். இதுதான் காங்கிரஸே இல்லாத இந்தியா 100 ஆண்டுகளில் உருவாக்கி விட்டோம். ஆனால் தமிழ்நாட்டில் நீங்கள் 5 சீட்டு கூட உருவாக்குவதற்கு அதிமுக ஓட்டு இல்லாமல் சாத்தியமே இல்லை.
ம்.
எங்கே திரும்பினாலும் எடப்பாடிக்கு அடிதான், எங்கே திரும்பினாலும் சதி சூழ்ச்சி.
ம்.
இப்படி எடப்பாடி நிலை தடுமாறி போயிருக்கார். இந்த அதிமுகவை காப்பாற்றுவதற்கு என்னென்னலாம் செய்ய முடியுமோ அவர் செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் அவரை தாண்டி இருக்கக்கூடிய ஆட்கள் எல்லாம் அதிமுகவை எப்படியாவது பாஜக ஆக்கிவிடலாம் என்பதில் முழு மூச்சாக பயணிக்கிறார்கள்.
Taste Daily. Taste the Daily.
உங்க வீடு அரண்மனை மாதிரி இருக்கணும்னு ஆசையா? டிக் 42 உங்க பட்ஜெட்டுக்கு ஏத்த ஒரே கடை. வந்து பாருங்க, புடிச்சத வாங்குங்க.
PL Santhosh யார் வீட்டுக்கு தேடி போறாரு?
அண்ணாமலை.
அண்ணாமலை வீட்டுக்கு தேடி போறார். அப்ப அண்ணாமலை PL சந்தோஷுடைய நட்பு தொடருது. இங்க பல கோடி ரூபாய் சொத்து சேர்ந்திருக்கு அண்ணாமலைக்கு. இதுல பாதியாவது யாரு கொடுத்துருப்பாரு? PL சந்தோஷுக்கு கொடுத்துருப்பார் அண்ணாமலை. மீனம்பாக்கம் விமான நிலையத்தை ஒட்டி உள்ள 300 ஏக்கர் நிலம். இந்த 300 ஏக்கர் நிலம் அண்ணா நகர மோகனுடைய மகன் கார்த்தி ரெட் பிரிக்ஸ் வில்லா ஒரு 30,000 கோடிக்கு 3 கிரவுண்டில் வில்லா கட்ட போகிறார். அங்கே இப்போ 1000 பேர் அங்கே குடியிருக்கான். அவர்களுக்கு வழியே கொடுக்கப்படவில்லை, வழி மடக்கப்படுகிறது. 1000 பேர் எங்கே போவான்? 500 பேர் பட்டா லேண்டில் இருக்கான், அவனுக்கு நிலைமை வழி இல்லை. இவர்களுக்கு வழி வந்து ரெண்டே வழி தான். ஒன்று, இராணுவம் வழியை அந்த 100 ஏக்கரா நிலத்தை எடுத்து கையகப்படுத்திட்டான். இன்னொரு 100 ஏக்கராவை அண்ணா நகர் மோகன் மகன் கார்த்தி கையகப்படுத்தி.
ம். ரிஃப்ளெக்ட் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நாம் சந்திக்க இருக்கின்ற சிறப்பு விருந்தினர் Tamizha Tamizha Pandian அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
Edappadi Palanisamy அவர்கள் ஏற்கனவே அதிமுகவுடைய அலுவலகத்தை Delhi யில் திறக்கிறதுக்காக அதை பார்க்கறதுக்காக போகிறேன்னு சொல்லிட்டு Amit Shah வை சந்திச்சாங்க. இந்த முறை வந்து குடியரசு துணைத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட ராதாகிருஷ்ணன் அவர்களை சந்திக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு இப்போ Amit Shah வை போய் சந்திச்சிருக்கிறாரு. ஏற்கனவே 2 நாட்களுக்கு முன்பு தான் கூட்டத்தில் பேசும்போதே சொல்லியிருந்தார், நான் வந்து Amit Shah வை சந்திக்க போகிறேன்னு பத்திரிகைகள்லாம் எழுதிக்கிட்டு இருக்காங்க. உட்கட்சி பிரச்சனையை குறித்து Amit Shah சந்திக்க தான் கூப்பிட்றாங்கன்னு சொல்லி பத்திரிகைகள்லாம் எழுதுறாங்க. எங்களுக்கு அதிகாரத்தை விட சுயமரியாதை தான் முக்கியம் அப்படின்னு பேசினதெல்லாம் பார்த்தோம். இப்போ திடீர்னு போனவர் இப்போ வந்து Amit Shah வை சந்திச்சிருக்கிறாங்க. காரணம் வந்து முத்துராமலிங்க தேவருக்கு விமான நிலையத்துக்கு பேர் வைக்கணும், அதுதான் சந்தித்தேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. வரும்போது அந்த முகத்தை மூடிட்டு வந்து அதெல்லாம் பார்த்துருக்கோம். என்ன நடந்துச்சு?
இல்லை, மீண்டும் எடப்பாடி Delhi விஜயம், எடப்பாடி மிரட்டி வரவழைக்கப்பட்டிருக்கிறார். நீங்கள் பாஜகவுக்கு தமிழ்நாட்டில் எப்படியாவது குறைந்தபட்சம் திராவிட இயக்கங்களுக்கு இணையாக சட்டமன்ற உறுப்பினர்களை இந்த தேர்தலில் வெற்றி பெற வைக்க வேண்டும் என்று விஜயதசமி நாளில் ஆர்எஸ்எஸ்னுடைய நூற்றாண்டு விழா இந்தியா முழுக்க கொண்டாட போகிறார்கள், தமிழ்நாட்டிலும் கொண்டாட போகிறார்கள். தமிழ்நாட்டில் பாஜக வேரூன்றி விட்டது. பாஜக குறைந்தது ஒரு 40 எம்எல்ஏக்களாவது வெற்றி பெறணும். இதற்கு 100, குறைந்தபட்சம் 100 எம்எல்ஏக்கள் எங்களுக்கு தேர்தலில் சீட்டு வேணும். இது போன்ற ஒரு அழுத்தத்தை ஆர்எஸ்எஸ் வழியாக தமிழக பார்ப்பனர்கள் நாக்பூர் வழியாக Amit Shah விடம் சொல்லப்பட்டு எடப்பாடிக்கு அழுத்தம் கொடுக்கப்படும். அழுத்தம் கொடுக்கிற பொழுது நீங்கள் எடப்பாடியுடைய சம்பந்தி ராமலிங்கம், நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த பிடபிள்யூ ஹைவேஸ் போன்ற கட்டுமானங்களையோ அல்லது மிகப்பெரிய ஒப்பந்தங்களையோ செய்வதில்லை. கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, ஆந்திராவை சேர்ந்த, தெலுங்கானாவை சேர்ந்த, கர்நாடகாவை சேர்ந்த இந்த மிகப்பெரிய ஒப்பந்தங்களை பல ஆயிரம் கோடி பிடபிள்யூ ஹைவேஸில் எடப்பாடியுடைய சம்பந்தி தான் செய்கிறார். அப்போ எடப்பாடிக்கு நெருக்கடி கொடுக்க வேண்டுமென்றால் அவருடைய உறவினர்களுக்கு நெருக்கடி கொடுத்தாலே எடப்பாடி வழிக்கு வருவார். தொடர்ச்சியாக Amit Shah எடப்பாடிக்கு அழுத்தம் மீது அழுத்தம் கொடுத்த பிறகு கோபப்படுகிறவருடைய முகம் மாறி போகும், முகம் இறுகி போகும், சிரிப்பு தொலைந்து போகும், கண் சிவந்து போகும். அப்போ எவ்வளவு தூரம் பாஜக Amit Shah எடப்பாடியை மிரட்டி மிரட்டி மிரட்டு என்று மிரட்டியதனுடைய விளைவு முகம் வெளிரி போய் அது மிக எளிதாக பார்க்க முடியும். இதை மறைப்பதற்காகத்தான் அவர் கர்ச்சிப்பை வச்சுட்டு வெளியே வர்றார். இப்போ நீங்கள் ராஜ சத்தியனும் மிதுனும் ரொம்ப நெருக்கமாக இருந்த நண்பர்கள். ராஜ சத்தியன் நீங்கள் அஜய் வாண்டையார் வழக்கில் குண்டர் சட்டத்தில் அடைக்கப்பட்டதில் ராஜ சத்தியனும் தொடர்பு. மிதுனுடைய கார் அங்கே நின்றது, எங்கே? ஈசிஆர் பண்ணை வீட்டில் நின்றது. ராஜ் சத்தியன் தான் மிக நெருக்கமான நபர் எடப்பாடி மகன் மிதுனுக்கு. மிதுனுடைய எதிர்காலம் ராஜ் சத்தியனால் சீரழிக்கப்படுகிறதுன்ற எடப்பாடிக்கு தெரிந்த பிறகு எடப்பாடி இப்போ ராஜசத்தியை வெளியில் அனுப்ப முடியாமல் முழித்து கொண்டு இருக்கிறார்.
ம்.
ராஜ் சத்தியம் ஐடிவி ராஜ் சத்தியம் ராஜன் செல்லப்பாவுடைய மகன் ராஜன் செல்லப்பாவும் வெளியே போயிடுவார். அது முக்குலத்தோர் வாக்கு வங்கியை பாதிக்கும்.
ம்.
எங்கே திரும்பினாலும் எடப்பாடிக்கு அடிதான், எங்கே திரும்பினாலும் சதி சூழ்ச்சி.
ம்.
இப்படி எடப்பாடி நிலை தடுமாறி போயிருக்கார். இந்த அதிமுகவை காப்பாற்றுவதற்கு என்னென்னலாம் செய்ய முடியுமோ அவர் செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் அவரை தாண்டி இருக்கக்கூடிய ஆட்கள் எல்லாம் அதிமுகவை எப்படியாவது பாஜக ஆக்கிவிடலாம் என்பதில் முழு மூச்சாக பயணிக்கிறார்கள். நீங்கள் இவ்வளோ சிக்கல்லையும் பாஜகவிலிருந்து ஒதுக்கி வைக்கப்பட்ட அண்ணாமலையை பாஜக ஆர்எஸ்எஸ்னுடைய தேசிய செயலாளர், பாஜகவினுடைய 60 அமைச்சர்களை வேலை வாங்கக்கூடிய PL Santhosh யார் வீட்டுக்கு தேடி போறாரு?
ம். அண்ணாமலை வீட்டில்.
அண்ணாமலை வீட்டுக்கு தேடி போறார். அப்போ அண்ணாமலை PL சந்தோஷுடைய நட்பு தொடருது. இங்கே பல கோடி ரூபாய் சொத்து சேர்ந்திருக்கு அண்ணாமலைக்கு. இதில் பாதியாவது யாரு கொடுத்துருப்பார்? PL சந்தோஷுக்கு கொடுத்துருப்பார் அண்ணாமலை.
ம்.
இந்த நட்பு தான் அண்ணாமலை அமைதியாக அரசியல் விட்டு ஒதுங்கி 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 போகிறவரை பாஜகவினுடைய RSS தேசிய செயலாளர் PL Santhosh வீட்டில் போய் பார்க்குறார். PL சந்தோஷ் எதை சொன்னாலும் RSSோ பிஜேபியோ அண்ணாமலைக்கு உதவுவதே இல்லை.
ம்.
அவர் மீண்டும் ரஜினிகிட்ட போய் தனக்கு உதவ சொல்லி தயவை எதிர்பார்த்து நிற்கிறார்.
ம்.
இப்போ இது இந்த நிலைமை. எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் 117 சீட்டு எப்படியாவது பாஜகவுக்கு வேண்டும், இந்த அழுத்தம் கொடுத்தா தான் குறைஞ்சது 100 சீட்டாவது கிடைக்கும்னு பாஜக நினைக்கிறது.
இல்லை, 30 நிமிடம் Amit Shah அவர்களோட தனியாக மற்ற அமைச்சர்கள்லாம் விட்டு தனியாக Edappadi Palanisamy சந்தித்ததாக சொல்கிறாங்க. இதில் வந்து அந்த அதிமுக ஒருங்கிணைப்பு சம்பந்தமாக செங்கோட்டையன் அவர்களுடைய சந்திப்பு சம்பந்தமாக இதில் ஏதாவது பேசப்பட்டிருக்குதா?
இல்லை, அதை விட அது ஒரு முக்கியமான விஷயம் அல்ல. பாஜகவுக்கு திமுக அதிமுகவுக்கு இணையான சட்டமன்ற உறுப்பினர்களுக்கான சீட்டு ஒதுக்கணும், இதுதான் டிமாண்ட். இந்த டிமாண்டை எடப்பாடி கேட்டுக்கொண்டால் அதிமுக அழிந்து போய்விடும். இப்போ பாஜக மிரட்டுகிறது, Amit Shah மிரட்டுகிறார், மோடி மிரட்டுகிறார், இந்த செய்தியெல்லாம் அதிமுகவுக்கு தொண்டரிடம் போக போக ஒரு ரூபாய் அதிமுக வாக்கு பிஜேபிக்கு விழுகாது. இப்போ ஜெயிச்ச nainar nagendran, வானதி சீனிவாசன், கவுந்தப்பாடி, காந்தி, நாகர்கோயில் இதெல்லாம் எந்த காலத்திலையும் வெற்றி பெற முடியாது.
ம்.
இதை பாஜக உணர்ந்ததாக தெரியவில்லை.
ம்.
செங்கோட்டையனுக்கு கொடுக்குற முக்கியத்துவம் எடப்பாடிக்கு கொடுக்கல. இந்த செய்தி அதிமுக கீழ்மட்டம் வரை போக போக இது பாஜக அந்நியப்படுத்தப்படும் என்பதை கூட இவ்வளவு ஆர்எஸ்எஸ் உளவுத்துறை, ஐபி உளவுத்துறை, பாஜக உளவுத்துறை, இப்படி பல உளவுத்துறைகள் வைத்திருக்கிற பாஜக இதை சிந்திக்க மறுத்து பாஜக அதிமுகவிடமிருந்து விலகி போய் கொண்டிருக்கிறது. ஆனால் பாஜக தலைவர்கள் எப்படியாவது அதிமுகவே பாஜக ஆகலாம்னு நினைக்கிறான். இதுக்கே மிகப்பெரிய இடையூறு வரப்போது பாஜக வாக்கு வங்கி.
இப்போ Edappadi Palanisamy அவர்களுக்கு ஒரு சரிசமமான அளவில் சீட்டுகள் கேட்குறாங்க அப்படின்னா Edappadi Palanisamy அடுத்த கட்ட நகர்வு என்னவாக இருக்கும்?
நீங்கள் தேர்தலுக்குள் பாஜகவுடைய உறவை மறுபரிசீலனை செய்வதா அல்லது சிறைக்கு போவதா? சிறைக்கு போனால் பாஜக இந்த இரட்டை இலையை வேலுமணியிடம் கொடுத்து 117 சீட்டு பாஜக பெறுவதற்கு தயாராக இருக்கிறது.
ம்.
வேலுமணி தயாராக இருக்கிறார்.
ம்.
அவர்களால் ஒரு எடப்பாடியை உருவாக்க முடியும் என்று நம்புகிறார்கள். வேலுமணி, தங்கமணி, செங்கோட்டையன், CV Shanmugam, Natham Viswanathan, OPS போன்ற ஒரு பெரிய குழுவே இதற்காக தயார் நிலையில் இருக்கிறது. எடப்பாடிக்கு Amit Shah வுடைய டிமாண்ட், ஆர்எஸ்எஸ் டிமாண்டு தமிழ்நாட்டில் திமுக அதிமுகவுக்கு இணையாக பாஜக சட்டமன்ற உறுப்பினர்கள் வர வேண்டும். இதுதான் காங்கிரஸே இல்லாத இந்தியா 100 ஆண்டுகளில் உருவாக்கி விட்டோம். ஆனால் தமிழ்நாட்டில் நீங்கள் 5 சீட்டு கூட உருவாக்குவதற்கு அதிமுக ஓட்டு இல்லாமல் சாத்தியமே இல்லை.
ம்.
இந்த நெருடல் தான் ஆர்எஸ்எஸ்க்கு, 100 ஆண்டு கால ஆர்எஸ்எஸ்க்கு தமிழ்நாட்டு அரசியல் தான் இன்னும் பிடிபடாத ஒரு மர்மமாக இருக்கிறது.
ம்.
அது எடப்பாடி மூலம் சாத்தியப்படுத்தலாம், எடப்பாடி மூலம் அதை நாம் சாதித்து கொள்ளலாம் என்று பாஜக விஷ வித்துக்களை விதைப்பது தான் இப்போ அதிமுக பாஜக யார் வெல்ல போகிறார்கள்?
ம்.
பாஜக வெல்ல போகிறதா அதிமுகவை கபலீகரம் செய்து, அல்லது பாஜகவிலிருந்து எடப்பாடி வெளியேற போகிறாரா அதிமுகவை காப்பாற்றுவதற்கு? இந்த சண்டை தான், இந்த பனிப்போர் தான் Amit Shah வுக்கும் எடப்பாடிக்கும். இதில் துருப்புச்சீட்டுகள் தான் செங்கோட்டையன், வேலுமணி, OPS, Natham, sasikala, TTV போன்றவர்களெல்லாம். இது காலம்தான் பதில் சொல்லும். செங்கோட்டையன் மீண்டும் மீண்டும் தேவைப்படுகிறார், வேலுமணி மீண்டும் மீண்டும் தேவைப்படுகிறார். அதிமுகவுகள் மீண்டும் மீண்டும் குழப்பத்தை உருவாக்குவதற்கு இவர்கள் தொடர்ந்து பயன்படுத்தப்படுகிறார்கள், விரட்டப்படுகிறார்கள், மிரட்டப்படுகிறார்கள்.
ம்.
இது இப்போ யார் வரைக்கும் வந்திருக்குன்னா எடப்பாடி சம்பந்தி ராமலிங்கத்திலிருந்து மிதுன் வரைக்கும் வந்திருக்கு.
ம். இல்லை, டிடிவி தினகரன் என்ன கேள்வி எழுப்புறாருன்னா, 2 நாட்களுக்கு முன்பு தானே நீங்கள் பேசுனீங்க, ஆட்சி அதிகாரத்தை விட சுயமரியாதை தான் முக்கியம் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க, இப்போ எந்த தயவுக்காக Delhi யை நோக்கி ஓடுனீங்க அப்படின்னு சொல்லி கேள்வி எழுப்புறாரு.
இல்லை, Delhi அதிகாரம் மையம், அங்கே பகைத்து கொண்டு நிற்கிற அளவுக்கு எடப்பாடி பெரிய தலைவரும் அல்ல, அதிமுக பெரிய கட்சியும் இல்லை. அது இயற்கை தானே. அது தினகரனுக்கு தெரியாது. தினகரன் ஒரு கட்சி தலைவர் அல்ல, sasikala அவனுடைய உறவினர்.
ம்.
தலைவர் என்று யாரும் ஏற்றுக்கொள்ளவில்லை.
ம்.
3% வாங்கிய தேவர் பேரவை கட்சி அது, அவ்வளோதான். இப்போ எடப்பாடிக்கு இருக்கக்கூடிய 64 எம்எல்ஏ, ஒரு பெரிய அமைப்பு, கட்சி, இரட்டை இலை, இது போன்ற அமைப்புக்கெல்லாம் தினகரன் எந்த காலத்திலையும் அமைப்பே நடத்துனதில்லை, கட்சி நடத்துனதில்லை.
ம். ம்.
அதனால் அவருடைய அரசியல் என்பது 10 ஆண்டு காலம் அதிமுகவில் இல்லாமல் பாண்டிச்சேரியில் பதுங்கியிருந்த டிடிவி தினகரனுக்கு அரசியல் ஒரு கட்சியோ காப்பாற்ற தெரியாது.
இல்லை, ஏற்கனவே Edappadi Palanisamy அவர்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருந்தார். அதாவது ஜெயலலிதா அம்மையாருடைய மறைவுக்கு பிறகு அதிமுகவை காப்பாற்றியது வந்து பாஜக தான் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதுக்கு ரியாக்ட் பண்ணியிருந்தார் தினகரன் கூட. அன்றைக்கு அதிமுக பாதுகாத்தது அன்றைக்கு இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள் தான். அந்த ஓபிஎஸோட போன எம்எல்ஏக்களை இயக்குனது தான் யாருங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இப்போ எதுக்காக இந்த உண்மைக்கு மாற்றமாக இதை பேசுறார் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு கவுண்டர் சொல்லியிருக்கிறாரு.
இல்லை, பாஜகவை நேரடியாக மோதுறார் டிடிவி. பாஜக தான் ஓபிஎஸ்ஐ குருமூர்த்தி தான் ராத்திரி 9 மணிக்கு போய் தர்ம யுத்தம் நடத்த சொல்லி தூண்டி விட்டதே குருமூர்த்தி தான். அதுதான் சொல்றார். இத்தனை ஆண்டு கால டிடிவி தினகரனே சொல்லியே, அவரே இப்போ எடப்பாடி போல இருந்தார்.
ம்.
எடப்பாடி எப்படி முதல்ல இருந்தாரோ அதே போல தான் டிடிவி தினகரன் இருந்தார்.
ம்.
நீங்கள் ஸ்டாலினுடைய மரணம் ரஷ்யாவில், ஸ்டாலினுக்கு பிறகு குருச்சே வருகிறார். குருச்சே வந்த பிறகு அந்த கட்சியினுடைய புலிட்புரோ பரபரப்பாக நடக்குது. ஸ்டாலின் பல படையெடுப்புகளை நடத்தினார். சர்வாதிகாரி, எழுத்து கேட்க முடியாது, பல தவறுகள் நடந்து வருச்சு. ஊன ஒரே சண்டை சச்சரவு. அப்படியே குருஷேவ் அமைதியாக இருந்து சொன்னாராம், அப்படியே உக்கிரமானாராம். என்னாச்சு? அப்படியே உக்கிரமானாராம்.
ஓ. ம்.
உக்கிரமாய் சொன்னாராம், ஸ்டாலினிடம் எந்த எதிர்ப்பையும் பதிவு செய்யாமல் நான் அமைதியாக இருந்தேன்னு சொல்லி என் மேல் குற்றம் சாட்டுகிற நபர் யார்? எந்திரி மேலே டேபிள் அடிச்சாராம். ஒருத்தர் எந்திரிக்கலையா, ஒருத்தரா எந்திரிக்கல, பயந்து நடுங்கி. ஏன்னா அதிபர், ரஷ்யாவினுடைய அதிபர், அவர் தான் சொன்னாராம், டேபிளை தட்டி அதட்டின உடனே யாரும் எந்திரிக்கலையா. அப்போ தான் சொன்னாரா குருஷேவ், இப்போ நீ எப்படி உட்கார்ந்துருக்கீங்களோ அதே போல தான்டா நானும் அன்னைக்கு உட்கார்ந்துருந்தேன்.
ம்.
நானும் அவருக்கு எதிராக பேச முடியாது.
ம்.
இதுதான் உங்களுடைய நிலைமை தான் என்னுடைய நிலைமை அப்படின்னாரு. இதே நிலைமை தான் இப்போ டிடிவிக்கு. சுகேஷ் சந்திரா வழக்கு Delhi யில் சிறைப்பட்டு கிடந்தார் தினகரன். அன்னைக்கு பிஜேபி காப்பாற்றல. இப்போ வழக்கு போட்டு சிறையில் வைத்ததே யாரு? பாஜக தான். அந்நிய செலாவணி மோசடி வழக்கு, லண்டன் ஓட்டல் வழக்கு, பல ஆயிரம் கோடி தமிழ் மக்களுடைய காசை கொள்ளையடித்து லண்டன் ஆங்கிலேயனுக்கு கோல்ஃப் மைதானத்தோடு கூடிய ஓட்டல் வாங்கிய தினகரனா பேசுவது. எடப்பாடி என்னைக்கு பிஜேபியுடைய அடிமையாக இருந்தாரோ அதே காலத்தில் டிடிவி பிஜேபியுடைய அடிமையாக இருந்தார். இந்த அடிமையை பாஜக கண்டுகொள்ளவில்லை.
ம். கூவத்தூர் விஷயம் குறித்து இப்போ டிடிவி தினகரன் பேசுறாரு.
இல்லை, கூவத்தூர் என்பதே sasikala வால் உருவாக்கப்பட்டது தானே.
ம்.
தினகரன் யாரப்பா sasikala வுக்கு?
ம்.
கூவத்தூர் அந்த ரெசார்ட்டை மூடப்பட்டது. 2 கோடி ரூபாய் செலவு, 50 லட்ச ரூபா கொடுத்தாங்க அந்த கூவத்தூர் ஹோட்டல் உரிமையாளர். அவன் மேலே 2 கோடி ரூபாய் கேட்டான்.
ம்.
கொடுக்காம என்விரான்மெண்ட் அமைச்சர் அந்த கேசி கருப்பனை அந்த ஹோட்டலை இழுத்து மூடிட்டார். கூவத்தூர் அமைச்சரவையை பாதுகாத்து நீங்கள் கோடம்பாக்கத்தையே கூவத்தூரில் குவித்த அந்த ரெசார்ட்டு மூடப்பட்டது. அதிமுக எவ்வளோ பெரிய துரோகம் பாருங்க.
ம்.
தினகரன் தான் 50 லட்ச ரூபா கொண்டு கருணாஸ் மூலம் கொடுக்குறாரு. அதோடு சரி, 2000 பேருக்கு தினம் சாப்பாடு, ஆடு மாடு கோழி குருவி காடை கௌதாரியோட சரக்கு, வெளிநாட்டு சரக்கு, உள்நாட்டு சரக்கு, உள்நாட்டு கோடம்பாக்கம், வெளிநாட்டு கோடம்பாக்கம் எல்லாத்தையும் குவித்து 2.5 கோடி ரூபாய் செலவு. யார் அந்த ஹோட்டல் மூடிட்டு போயிட்டாம.
ம். ம்.
அப்போ இதெல்லாம் செய்ததே தினகரன் தானா? யாரை காப்பாற்றுவதற்கு? தன்னுடைய பினாமியான எடப்பாடியை காப்பாற்றுவதற்கு.
ம்.
ஏன் எடப்பாடியை தவிர வேற முதலமைச்சரே இல்லையா உங்களுக்கு?
ம்.
வேறு யாரும் இல்லை.
ம். ம்.
உங்களுடைய விசுவாசிகளாக உங்களுக்கு பல பெட்டிகளை வாங்கி கொடுத்த, பல பெட்டிகளை பாதுகாத்த எடப்பாடியை நீங்கள் பாதுகாத்தீங்க.
ம்.
இது யாருடைய தப்பு?
ம்.
எடப்பாடி தப்பு இல்லை. யார் தப்பு?
ம்.
டிடிவியினுடைய தப்பு.
ம். இப்போ இன்னொரு பக்கம் நேற்று பாஜகவினுடைய தேர்தல் பணிக்குழு கூட்டம் நடந்துச்சு. கிட்டத்தட்ட 21 பேர் அந்த தேர்தல் பணிக்குழுக்காக நியமிக்கப்பட்ட முக்கியமான தலைவர்கள் 21 பேர் பங்கேற்கிறாங்க. PL சந்தோஷும் பங்கேற்றார். நீங்கள் ஏற்கனவே சொன்னது போல் காலை வரைக்கும் அண்ணாமலை வரல, அவர் வந்து உடல்நிலை சரியில்லை அப்படின்னு காரணம் சொல்லிட்டு இருந்தாங்க. பிறகு அண்ணாமலை வந்தார். PL Santhosh நேரடியாக பார்த்ததெல்லாம் சொல்கிறாங்க. இந்த பணிக்குழுவினுடைய நோக்கம் என்ன?
திமுகவை எதிர்ப்பதற்கு அதிமுகவுக்கு இணையாக பாஜக சீட்டு வாங்க போகுது.
ம்.
100 சீட்டுக்கு மேலே வாங்க போகிறோம். அப்போது திமுக அதிமுக அடுத்து பாஜக தான். இதை நீங்கள் நிரூபிக்க வேண்டியிருக்கு.
ம்.
இதை களத்தில் இறங்கி வேலை செய்யணும். திமுக தான் தேர்தல் பணிக்குழு, அதிமுக தான் தேர்தல் பணிக்குழு, பூத் ஏஜென்ட். இதுக்கு இணையாக 100 சீட் வாங்கிடுவோம் எப்படியும். பாஜகவும் திராவிட இயக்கத்தை இணையாக அரசியல் செய்ய வேண்டிய தேவையை உணர்ந்து நீங்கள் தொடர்பை பலப்படுத்துகிறார்கள்.
இது அண்ணாமலைக்கு இந்த தேர்தல் பரப்புரைக்கான குழுவில் தலைமையாக போட்டிருக்கிறாங்க. இப்போ அண்ணாமலைக்கான ஒரு இம்பார்ட்டன்ஸ் என்ன, தனி கட்சி போவார் அப்படின்லாம் பேசப்பட்டு இருந்த நிலையில அண்ணாமலைக்கு ஒரு பொறுப்பு கொடுத்துருக்காங்க. இது எப்படி பார்க்கறது சார்?
வேலையே செய்ய மாட்டார் அவர். வேலையே செய்ய மாட்டார்.
ம்.
வேண்டா வெறுப்பாக இருக்கார். என்ன காரணம்னா, மாநில தலைவர் பதவியை தூக்கியதிலிருந்தே பாஜகவுக்கு அவருக்கும் 7.5 நாட்டு சனி தான் இருக்கு. அவர் எதை செய்ய, பாஜக எந்த வேலை கொடுத்தாலும் அவர் செய்யவே மாட்டார். அதிமுக பாஜக கூட்டணியை உடைப்பது எப்படி, அதுதான் அவருடைய சிந்தனை. பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வரணும், இந்த நோக்கம் அவருக்கு இல்லை. nainar nagendran தலைமையில் மண்ணை கவ வேண்டும், தன்னுடைய தலைமையில் தான் அது வெற்றி பெறணுமே தவிர தன்னுடைய இடத்திற்கு காலியாக உள்ள இடத்துக்கு நயினார் நாகேந்திரனை உட்கார வைத்ததனுடைய விளைவு nainar nagendran வந்தவர் ஜெயிச்சாச்சு. இப்படி நயினார் நாகேந்திரனுக்கு இந்த பெயர் சென்றுவிடக்கூடாது. அதனால் எந்த காலத்திலையும் அவர் பல செங்கோட்டையன்களை உருவாக்குவார் பாஜகவில். அதனால் வாய்ப்பே இல்லை.
அண்ணா நகரினுடைய எம்எல்ஏ மோகன் அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு 400 ஏக்கர்ல வந்து நிலம் வாங்கியிருக்காங்க. அதெல்லாம் செய்திகள் வரதை பார்க்குறோம். யார் அந்த எம்எல்ஏ கார்த்தி? இந்த ரெட் பிரிக்ஸினுடைய பின்னணி என்ன சார்?
அதாவது சபரீசனுடைய நெருங்கிய குடும்ப நண்பர் தான் அண்ணா நகர் மோகனுடைய மகன் கார்த்தி. இந்த கார்த்தி மணப்பாக்கம் பகுதியில் ஒரு 300 ஏக்கர் நிலம் காலியாக உள்ளது. இந்த 300 ஏக்கர் நிலம் விமான நிலையம் விரிவாக்கத்துக்கான இடம். விமான நிலையம் விரிவாக்கத்துக்கான இடம். மீனம்பாக்கம் விமான நிலையத்தை ஒட்டி உள்ள 300 ஏக்கர் நிலம். ஒரு ஆர்மியை வந்து 100 ஏக்கர் எடுத்து வச்சிருக்கான். 400 ஏக்கர் நிலம் இருக்கு. இந்த 300 ஏக்கர் நிலம் விமான நிலையத்தை விரிவாக்கத்தை விட திமுக சபரீசன் குடும்பத்துக்கு நெருக்கமான அண்ணா நகர் மோகனுடைய மகன் கார்த்தி ரெட் பிரிக்ஸ் வில்லா ஒரு 30,000 கோடிக்கு 3 கிரவுண்டில் வில்லா கட்ட போகிறார். இதற்காக இதுவரை 100 ஏக்கர் நிலம் வாங்கப்படுது. ஒரு ஏக்கர் நிலம் 30 கோடி ரூபாய்க்கு போகுது. 3 கோடி ரூபாய்க்கு நிலம் வாங்கப்படுகிறது. நீங்கள் அங்கே இருக்கக்கூடிய ஒரு பெரிய செங்கல் சூளை தொழிற்சாலை அதிபர்கிட்ட 15 ஏக்கர் நிலம் 45 கோடி ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. 450 கோடிக்கு போக வேண்டிய நிலம். தாசில்தார் மிரட்டப்படுகிறார். 2 தாசில்தார் அங்கே மர்மமாக மரணமடைந்திருக்கிறார்கள். கலெக்டர் மாவட்ட ஆட்சியாளரே இந்த நிலம் விமான நிலைய விரிவாக்கத்துக்கு ஒதுக்கப்பட்ட நிலம் ஆர்ஜிதம் பண்ணி இன்று வரை விமான நிலைய விரிவாக்கம் பண்ணப்படவே இல்லை. எங்க விமான நிலைய விரிவாக்கம் எங்கிருந்து எங்க போயிருக்கு? பரந்தூர் போயிருக்கு. ஒட்டிய 300 ஏக்கரா 400 ஏக்கரா நிலம் யாருக்காக ஒதுக்கப்படுகிறது? அவ்வளவு பெரிய அதிகார மையமா? அண்ணா நகர் மோகனுடைய மகன் கார்த்திக்கும் சபரீசன் நண்பராக இருந்தா அங்கே இப்போ 1000 பேர் அங்கே குடியிருக்கான். அந்த ஏரியாவுக்கு பேர் எம்ஜிஆர் நகர். அவர்களுக்கு வழியே கொடுக்கப்படவில்லை, வழி மடக்கப்படுகிறது. 1000 பேர் எங்கே போவான்? 500 பேர் பட்டா லேண்டில் இருக்கான், அவனுக்கு நிலைமை வழி இல்லை. 500 பேர் மேய்ச்சல் புறம்போக்குள் இருக்கான். இவர்களுக்கு வழி வந்து ரெண்டே வழி தான். ஒன்று, இராணுவம் வழியை அந்த 100 ஏக்கரா நிலத்தை எடுத்து கையகப்படுத்திட்டான். இன்னொரு 100 ஏக்கராவை அண்ணா நகர் மோகன் மகன் கார்த்தி கையகப்படுத்திட்டார். கையகப்படுத்தி கொண்டு இருக்கிறார். யாருங்க நிலம் வாங்க முடியாது, விற்க முடியாது, இவர்களை தவிர. இவர்களுக்கு தான் கொடுக்கணும். இப்போ 100 ஏக்கரா நிலம் வந்துருச்சு. நீங்கள் மெட்ரோ ரயில் அங்கு எடுக்கப்படுகிற அந்த மண் அங்கே கொட்டப்படுகிறது. இது யார் இந்த அதிகாரத்தை கொடுத்தா? வாய்க்கால்கள் மூடப்படுகிறது. செம்பரப்பாக்கம் ஏரிக்கு போகிற வாய்க்கால் அங்கே இருக்கு, மூடப்படுகிறது. மீதி வாய்க்கால் காங்கிரீட்டு போட்டு பல ஏக்கர் அந்த வாய்க்கால் காங்கிரீட் நிலமாக, காங்கிரீட் கால்வாயாக செம்பரம்பாக்கம் வாய்க்காலுக்கு போகுது. விமான நிலையத்தை ஒட்டி உள்ள இடம். எம்ஜிஆர் குடும்பத்து எம்ஜிஆர் சிறுநீரகம் கொடுத்த லீலாவதி இடம் ஒரு 15 ஏக்கரா இருக்கு.
ம்.
அது மிரட்டப்படுகிறது. எங்களுக்கு 3 கோடி ரூபாய்க்கு 5 ஏக்கரா 45 கோடி ரூபாய்க்கு கொடு. அங்கே ஏக்கராவை குறைஞ்சது ஒரு ஏக்கர் அங்கே 15 கோடிக்கு போகும். 15 கோடி எங்கே, 3 கோடி எங்கே? தாசில்தார் கிரைம் பண்ண மாட்டான், ரிஜிஸ்டர் பதிவு பண்ண மாட்டான். இந்த பல மரணங்கள் அங்கே நடந்திருக்கு. ஜாங்கிட்டு இருந்த காலத்தில் பல மர்ம மரணங்கள் நடந்திருக்கு அதிகாரமாக இருந்த பொழுது. இப்போ எம்ஜிஆருடைய இடமே ஆக்கிரமிக்கப்படுகிறது. லீலாவதி துரைமுருகன் போய் பல புகார் கொடுத்துருச்சு. எங்களுக்கு வழியே இல்லைங்க, இது எப்படி போகிறது? இந்த வழியை பூரா வாங்கிட்டீங்க, மீதி பொது வழி பூரா நீங்கள் ட்ரெஸ் பாஸ்ன்னு ஒரு 15 பதாகை வைக்கப்பட்டிருக்கு.
ம்.
இந்த 1000 பேருடைய நிலை எம்ஜிஆர் நகரில் குடியிருக்கக்கூடிய மணப்பாக்கத்தில் எம்ஜிஆர் நகர் 1000 பேருடைய நிலை வழியே இல்லை, அப்படி விட்டுட்டு காலியாகி போக வேண்டியதுதான். இவ்வளவு பெரிய அதிகாரம் யார் கொடுத்தா?
ம்.
அங்கே இருக்கக்கூடிய அதிமுக முன்னாள் கவுன்சிலர் காமராஜ், எம்ஜிஆருடைய பழைய தோட்டக்காரருடைய மகன், இவர்கள் சேர்ந்து செய்கிற அந்த 30,000 கோடி பட்ஜெட் வில்லா, பல ஆயிரம் கோடிக்கு இந்த வில்லாவுக்காக திட்டமிட்டப்பட்டு நிலம் மிரட்டி மிரட்டி வாங்கப்படுகிறது.
ம். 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 ம்.
கேட்பதற்கு நாதியே இல்லை.
ம்.
இதெல்லாம் மக்களிடம் போய் சேர்த்துவதற்கு புலனாய்வு புலிகள் என்று சொல்லுகிற எந்த அச்சு ஊடகம், காட்சி ஊடகம், கத்திரிக்காய் ஊடகம் யாரும் இதை பற்றி செய்தியாக பதிவு செய்வதே இல்லை. இதுதான் லீலாவதிக்கு எம்ஜிஆருக்கு சிறுநீரகம் கொடுத்த லீலாவதிக்கு நேர்ந்த கதி.
ம். இப்போ இன்னொரு இப்போ நிறைவாக கேட்க வருது, திமுகவினுடைய முப்பெரும் விழா. எப்பவுமே திமுகவில் வந்து எப்படி கேட்டிங்கன்னா, அதிமுகனா அதிகமாக பதவியேற்பு விழா நடக்கும், திமுக ஆச்சுன்னா அதிகமாக பாராட்டு விழா நடக்கும் அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கும். இந்த முப்பெரும் விழா அப்படிங்கிறது திமுகவுடைய அரசியலில் ஒரு முக்கியமான இடத்துல இருக்கும். இன்னைக்கு கரூரில் அதுவும் செந்தில் பாலாஜி இருக்கிற இடத்துல இன்னைக்கு அந்த முப்பெரும் விழா நடக்க இருக்குது. கிட்டத்தட்ட 1,00,000 பேர் பங்கேற்பாங்க. அதாவது அதிமுக விஜயெல்லாம் தாண்டி ஒரு பெரிய கூட்டத்தை கொண்டு வரும்னு சொல்றாங்க. இந்த கூட்டம் ஒரு வெற்றிக்கான தொடக்கமாக இருக்குமா?
இந்த செந்தில் பாலாஜியை பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு உடையே தைப்பதற்கு பல கோடி ரூபாய் கொடுத்துருக்காரு.
ஓ.
உழைக்கிற மக்கள், அந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு, பெண்களுக்கு ரவிக்க துணியும் சேலையும் போயிடுச்சு. உதயசூரியன் சின்னம் அச்சடிக்கப்பட்ட புடவையோடு வரும். இப்படி முழுக்க முழுக்க கரூரை சுற்றி இருக்கிற கிராமங்கள் பூரா உடனடியாக பெண்களுக்கு ரவிக்கும் சேலையும் ஒரு குறைந்தபட்சம் ஒரு 50,000 பேருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. செந்தில் பாலாஜியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அவருக்கு பணம் ஒரு பொருட்டே அல்ல. விஜய் கட்சியில் இருக்கக்கூடிய அத்தனை நிர்வாகிகளும் செந்தில் பாலாஜியினுடைய பட்டியலில் இருக்கிறார், சம்பள பட்டியலில் இருக்கிறார். போன முறை நடந்த விஜய் பிறந்த நாள் கொண்டாட்டம் செந்தில் பாலாஜி உபயத்தை தான் நடந்தது. செந்தில் பாலாஜி சொல்லுவதே, விஜய் ரசிகர்களை ஏன் பூத்து வரைக்கும் நீங்கள் செல்வதற்கு அனுமதிக்கிறீர்கள், இங்கேயே அவர்களை விலைக்கு வாங்கி விடுங்கள், இங்கேயே அவர்களுக்கு தேவையானதை கொடுத்து விடுங்கள், இப்படி சொல்லக்கூடிய நபர் தான் செந்தில் பாலாஜி.
ம்.
செந்தில் பாலாஜிக்கு பெரியாரையும் தெரியாது, அண்ணாவையும் தெரியாது, கருணாநிதியும் தெரியாது. அவருக்கு தெரிந்த ஒரே தலைவர் காந்தி தான்.
ம்.
காந்தி தான் அவருக்கான பிடித்தமான தலைவர். பெரியாருடைய சமூக நீதியோ இல்லை அண்ணாவோ கருணாநிதியோ ஆட்சியோ அதெல்லாம் அவருக்கு யாருக்கும் அவருக்கு தெரியாது. ஆக இதே ஃபார்முலா தான் தமிழ்நாடு முழுக்க. இன்னொரு பெரிய செய்தி என்னென்னா, அதிமுகவுடைய ஐடி விங்குக்குள் திமுகவினுடைய பெண் நிறுவனத்தினுடைய ஆட்கள் ஊடுருவ செய்யப்பட்டு எடப்பாடியுடைய ஒவ்வொரு நிமிட செய்தியும் எங்கே போயிருது?
ம்.
பெண்ணுக்கு போயிருது. பல லட்சம் ரூபாய் செலவு செய்து ரகசியமாக பவன் கல்யாணுக்கு வேலை பார்த்த அந்த IT wing ரகசியமாக கொண்டு வந்து சென்னையில் வச்சிருந்தார் எடப்பாடி. அவர்களையே பெண் நிறுவனம் விலை பேசி வாங்கிவிட்டது. இப்போ எடப்பாடி திக்குமக் முக்காடி போயிருக்கார். மிதுனால் இவர்களை கட்டுப்படுத்த முடியல.
ம்.
மிக எடப்பாடியுடைய மனைவியினுடைய சகோதரர் வெங்கடேசன் நினைக்கிறேன், அவரால் இதை கட்டுப்படுத்த முடியல. அந்த அளவுக்கு திமுக IT wing Senthil பாலாஜிகள் பம்மரமாக சுழல்கிறார்கள்.
ம்.
எப்படியாவது அதிகாரத்தை தக்க வைத்து விட வேண்டும் 2026. இதுதான் இன்றைய திமுகவினுடைய பரபரப்புக்கு காரணம்.
சரிங்க. நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்கு நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.